நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu TV.
வணக்கம். Arasu TV சார்பாக மாநில செயற்குழு உறுப்பினர் பாசமிகு அண்ணன் சிவகுமாரன் அலுவலகத்தில் நேர்காணல். அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்.
நாடாளுமன்ற வேட்பாளர் அம்மா சௌமியா அம்மாவோட தொகுதி எப்படின்னு இருக்கு, அதை பற்றி சில வார்த்தைகள் சொல்லணும்.
அண்ணியுடைய வெற்றி வாய்ப்பு மிக சிறப்பாக இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வீடுதோறும் இல்லம்தோறும் போயிட்டு ஓட்டு கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற பெண்கள் மனசு எல்லாமே வந்து அன்னைக்கு தான் ஓட்டு போடணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. இன்னொன்று தானா, அவங்க வந்து ரொம்ப கடுமையாக அவங்க வந்து உழைக்கக்கூடியவர்கள். அதே மாதிரி மக்களுடைய பிரச்சனையை வந்து உடனே கேட்டு செய்கிறவங்க அவங்க, அந்த மாதிரி ஆள். அதனால் வந்து இந்த வாட்டி வந்து கண்டிப்பாக தருமபுரியில் வந்து சௌமியா அன்புமணி தான் வெற்றி. இதில் எந்த மாற்றமும் கிடையாது.
மாற்றம் ஏற்படுமாண்ணா?
என்னப்பா, கண்டிப்பாக மாற்றம் வந்தே தீரணும்.
மாற்றம் ஏற்படுமாண்ணா?
திராவிட கட்சிகளை வந்து கண்டிப்பாக நம்ம வந்து கொஞ்சம் புறந்தள்ளணும்னா, ஏன்னா அவங்கக்கிட்ட பணபலம் படைபலத்தை வச்சு தான் அவங்க ஜெயிக்கிறாங்களே கண்டி, மற்றபடி அவங்க வந்து மக்கள் மனசில் கிடையாது. மாம்பழம் தான் மக்கள் மனசில். அதனால் கண்டிப்பாக அண்ணி கண்டிப்பாக ஜெயிக்கிறாங்க.
அண்ணா, இப்போ அண்ணி வந்து ஒவ்வொரு தொகுதியிலும் பகுதியில் வந்து ஓட்டு கேட்கும் போது இளைஞர்கள் பெண்கள்லாம் வந்து தன்னோட குறைய சொல்கிறாங்க. அண்ணி அதை வந்து நிறைவேற்றுறாங்க. நிச்சயமாக அவங்க வெற்றி பெற்றாங்கன்னு நிறைவேற்றுவாங்களாண்ணா?
அவங்க வெற்றி பெறாங்கன்றது ஒரு பக்கம் இருந்தாலும் அதுக்கு முன்னாடியே அவங்க வந்து அதிகமாக மக்கள் பணி செஞ்சுன்னு இருக்காங்க. புரியுதுங்களா? அவங்கள மாதிரி ஒரு அவங்களாம் வந்தாங்கன்னா உண்மையாகவே நல்லாயிருக்கும். அதை வந்து மக்கள் நிறைய புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க தான் வரணும்னு சொல்லிட்டு மக்களும் முடிவு பண்ணி இந்த வாட்டி பெரும்பான்மையாக ஓட்டு போட்டிருக்காங்க. நிறைய பேர் வந்து மாம்பழத்துக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. கண்டிப்பாக அண்ணி தான் ஜெயிப்பாங்க. இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் வந்து பிரச்சனைகள் நிறைய இருக்குது. தருமபுரி வந்து ரொம்ப பின்தங்கிய மாவட்டமாக இருக்குது. அதை அண்ணன் இருக்க சொல்ல நிறைய பண்ணாங்க. அண்ணன் பண்ணதான் இன்னைக்கு வரைக்கும் அங்கே நிற்கிது. அதனுடைய விளைவு தான் இன்னைக்கு வந்து மாம்பழத்துக்கு வந்து ஓட்டு வருது.
நீங்கள் தருமபுரியில் சென்று அன்னைக்கு தேர்தல் பிரச்சாரம் செய்தீங்களாண்ணா?
இல்லை, எங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல, எங்களால் போக முடியல. ஏன்னா ஐயா வந்து பிஜேபியில் வந்து இங்கே கூட்டணி நம்ம கூட இருக்கிறதால நாங்கள் பிஜேபி இங்கே வந்து கூட்டணி தர்மத்துக்காக நாங்கள் வந்து ஐயா சொன்ன கட்டளைகளுக்காக நாங்கள் வந்து சென்னையில் வேலை செஞ்சோம் பிஜேபி.
நன்றி நன்றி நன்றி.